டீம் கேப்டன் ரெடியா? அண்ணே மாட்டுக்கண்ணே கௌரவாங்களா? அண்ணே ஸ்டேஜுக்கு மேல நிக்கிறேன், உட்காந்துருங்கண்ணே. கௌரவாங்களா? கௌரவாங்க அண்ணே. மெடிக்கல் டீம்ல இவ்வளவு கூட்டம் போடாதீங்கண்ணே. Okay, your time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கொடுங்குளம் வீர தமிழச்சி பாண்டி மகாலட்சுமி சார்பாக, ஆமா பாண்டி மகாலட்சுமி சார்பாக பொன்னாளுடைய ஐயனார் கோவில் காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் வடவள கலியுக மெய்யனார் சார்பாக கல்லம்பட்டி கழுவுபாறை சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSP நண்பர்கள். மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கல்வெட்டு மேடு காட்டு முனிகுழு. இந்த டீம் தான் வர்றீங்களா இல்ல வீட்டுக்கு திரும்பி போறீங்களா? அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு ஓற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும் அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்தனை தாய் தந்தையர்களுக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை தாய்மார்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்தில் கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசிதி பெற்று வீரம் விளைந்த மண்ணாம் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் வீழிமார் மண்ணிலே எழுந்து அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்ற குண்டாருடைய ஐயனார் புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி சார்பாக ஸ்ரீ பொன்னாளுடைய ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் வடவள கலியுகமை ஐயனார் சார்பாக கல்லம்பட்டி கழுவுப்பாறை சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தரங்க சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்த பார்வோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தம்பி உட்காரக்கூடாது, கருப்பு ஃபேண்டு உட்காரக்கூடாது.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் வீர தமிழச்சி பாண்டி மகாலட்சுமி சார்பாக பொன்னாளுடைய ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவல்ல கலியுக மையனார் சார்பாக கல்லம்பட்டி கழுவுபாறை சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு மண் அள்ளி நெற்றி திலகம் இட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணை வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமாட்டுமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா வீழிமார் மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த கொண்டாருடைய ஐயனார் கோவில் புறவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் மற்றும் நேதாஜி இளைஞர் மன்றம் சார்பாக நடத்தப்படுகின்ற மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்து, பொட்டல் பூமணக்க திடலில் தீ பறக்கப்பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற வள்ளல்களுக்கும் ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல் குணங்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் வீர தமிழச்சி காளையின் காதலி பாண்டி மகாலட்சுமி சார்பாக
குத்தா தம்பி நல்லா பாடுறா. ஓகே ஓகே ஓகே, ஆடு ஆடுங்க. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்கள் தம்பி கவனம், வீரர்கள் கவனம், காயம் படாம மாடு பிடிக்கணும். இந்த கலை இல்லைன்னா என்னைக்கு வேணாலும் மாடு பிடிச்சுக்கலாம். உசுறுதான் முக்கியம், விளையாட்டு அப்புறம்தான். காயம் படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, கவனமா அடிக்கணும். சீட்டடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
தொடர்ந்து களம் காணக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதி தாலுகா குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியன். டேய் தம்பி, டேய் சப்ஜூட், டேய் சப்ஜூட் உட்கார், கீழே உட்காரு. அவனுக்கு காயம்னா பாத்துக்க, இல்ல கீழே உட்காந்துக்க. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியன் ராஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் சிவரக்கோட்டை வில்லுகாபுலி கருப்பர்குல தம்பி வந்தோட உள்ள வந்தோட
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த சீட்டியடி. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒரு ஆள் வரல. மாட்டை விட்டுங்க, மாட்டை விட்டுங்க, மாட்டை விட்டுங்க. தம்பி தம்பி ஆகாஷ் இங்க வந்துருக்கோ.